சற்று முன் வெளியான ஒரு அதிரடியான தகவல். வேலையில்லா இளைஞர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை அறிவிப்பு. இதை எப்படி பெறுவது என்று இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். தமிழக அரசு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து வேலை கிடைக்காமல் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் காத்திருக்கும் இளைஞர்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவிடும் வகையில் மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் வேலை கிடைக்காமல் காத்திருக்கும் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியும் வழங்குகிறது. இதனால் இந்த பயிற்சி மூலம் இளைஞர்கள் எளிதாக வேலையும் பெறலாம். இந்த திட்டத்தின் மூலம் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு இளைஞர்களுக்கு மாதந்தோறும் இந்த உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் ஒன்பதாம் வகுப்பு படித்தவர்களுக்கு ரூபாய் இருநூறு, பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் முன்னூறு, தோல்வி அடைந்தவர்களுக்கு ரூபாய் இருநூறு, பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ரூபாய் நானூறு, டிப்ளமோ படித்தவர்களுக்கு ரூபாய் நானூறு, பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு ரூபாய் ஆறுநூறு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு பட்டப்படிப்பு தேர்ச்சிக்கு ரூபாய் ஆயிரம் வரை வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த திட்டத்தில் தகுதியுள்ள சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதனால் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், பதினொன்றாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், பட்டப்படிப்பு மற்றும் பட்டப்படிப்பு படித்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் வேலைவாய்ப்பின்றி காத்திருப்பவர்கள் உதவி தொகை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் விண்ணப்பதாரர் நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். மிகவும் விண்ணப்பதாரர் தனியார் நிறுவனங்களில் பணி புரிவதாகவும் சுய வேலைவாய்ப்பில் ஈடுபடாமலும் இருக்க வேண்டும். மேலும் குடும்ப ஆண்டு வருமானம் பொறுத்தவரை எழுபத்தி இரண்டாயிரத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த தகுதியுடையவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். அதே சமயம் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் உரிய விண்ணப்ப படிவத்தினை சென்னை முப்பத்தி இரண்டு கிண்டி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையத்தில் பெற்று விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்காக மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் சென்னை முப்பத்தி இரண்டு கிண்டியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். ஏற்கனவே உதவித்தொகை பெற்று வரும் பயனாளிகளில் விண்ணப்பம் சமர்ப்பித்து ஓராண்டு முடிவு பெற்றவர்கள் சுய உதவி மொழி ஆவணத்தை வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு எண், உதவித்தொகை எண், வங்கி புத்தகம் நகல் மற்றும் ஆதார் எண் ஆகிய விவரங்களுடன் நேரில் சமர்ப்பிக்க என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் வீடு நிலம் வாங்குவோர் கவனத்திற்கு, பத்திர பதிவுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமானவை. அது என்னென்ன என்று உங்களுக்கு தெரியுமா? மறக்காம நீங்க இதனால நோட் பண்ணிக்கோங்க. சொத்து வாங்கியவுடன் அல்லது பரிசாக பெற்றவுடன் அதை உடனே பதிவு செய்ய வேண்டும். அதற்கு தேவையான ஆவணங்களும் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அதாவது சொந்தமாக நிலம், வீடு உள்ளிட்ட சொத்து வாங்குபவர்கள் அல்லது பரிசாக பெறுபவர்கள் தங்கள் பெயரில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். இதற்காக சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்வது அவசியம். இந்த நடைமுறையை எளிதாக்க தேவையான ஆவணங்கள், பத்திர வகைகள், பதிவு செய்யும் முறை மற்றும் பட்டா பெயர் மாற்றம் செய்வது மற்றும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னென்ன என்று இங்கே பார்ப்போம். சொத்து வாங்கும்போது அல்லது பரிசாக பெறும்போது முதலில் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். இதற்கு அசல் பட்டா நகல், சிட்டா அடங்கல், நில அளவீட்டு நகல், பத்திர வரைவு, விற்பவர் மற்றும் வாங்குபவரின் அடையாள ஆவணங்கள், சொத்து வரி ரசீது அல்லது கரண்ட் பில் மற்றும் இசி சான்றிதழ் ஆகியவை தேவைப்படும். இந்த ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருந்தால் மட்டுமே பத்திரப்பதிவு செய்ய முடியும். அந்த வகையில் இந்த பத்திரங்களில் விற்பனை பத்திரம், பரிசளிப்பு பத்திரம் மற்றும் பாகப்பிரிவு பத்திரம் என மூன்று வகைகள் உள்ளது. சொத்தை விற்றால் விற்பனை பத்திரம், குடும்ப உறுப்பினர்களுள் கொடுத்தால் பரிசளிப்பு பத்திரம், குடும்பத்தினரிடையே சொத்தை பிரித்தால் பாகப்பிரிவு பத்திரம் பதிவு செய்ய வேண்டும். அந்த வகையில் பத்திரத்தை பதிவு செய்யும் நடைமுறை மிகவும் எளிமையானது. முதலில் ஒரு வழக்கறிஞர் அல்லது ஆவண எழுத்தாளர் உதவியுடன் பத்திர வரைவு தயாரிக்க வேண்டும். பின்னர் இ ஸ்டாம்ப் டியூட்டி செலுத்த வேண்டும். அதன் பிறகு சார்பதிவாளர் அலுவலகத்தில் அதனை ஆவணங்களையும் சமர்ப்பித்து சோதனை செய்ய வேண்டும். சோதனை முடிந்ததும் முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் செலுத்த வேண்டும். விற்பனை பத்திரத்திற்கு சந்தை மதிப்பில் கட்டணம் வசூலிக்கப்படும். ஆகையால் இந்த பரிசளிப்பு அல்லது குடும்ப பத்திரங்களுக்கு சமூக உறவை பொறுத்து குறைவான கட்டணம் வசூலிக்கப்படும். இறுதியாக சொத்தை விற்பவர், சொத்தை வாங்குபவர் மற்றும் குறைந்தது இரண்டு சாட்சிகள் அல்லது கையெழுத்திட வேண்டும். பதிவு முடிந்ததும் பத்திரம் ஸ்கேன் செய்யப்பட்டு பதிவு எண் வழங்கப்படும். சில நாட்களில் அசல் பத்திரம் திரும்ப கிடைக்கும். பத்திரம் பதிவான பிறகு புதிய உரிமையாளர் பெயரில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். இதற்காக தாசில்தார் அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இதில் விண்ணப்பத்துடன் இசி பத்திரம் மற்றும் அடையாள அட்டை போன்ற ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த நடைமுறைகளை சரியாக பின்பற்றினால் சொத்து வாங்குவது அல்லது பரிசாக பெறுவது தொடர்பான அனைத்து சட்டப்பூர்வ தேவைகளையும் எளிதாக நிறைவேற்றலாம். எனவே நீங்கள் புதிதாக சொத்து வாங்கினாலும் அல்லது உறவினர்களுடன் சொத்துக்களை பரிசாக பெற்றாலும் அதை சரியான ஆவணங்களுடன் முறைப்படி பதிவு செய்ய வேண்டும். அப்போதுதான் பின்னாட்களில் எந்தவிதமான சட்ட ரீதியா ரீதியிலான ரீதியிலான பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்கலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணிக்கோங்க. அதே சமயம் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக காமிக்கும். இவ்வளோ நேரம் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.